என் பெயர் ஆதித்யா. ஒரு பன்னாட்டு மென்பொருள் நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் மேனேஜர். என் மனைவி அஞ்சலி. அவள் ஒரு ஆசிரியை. எங்கள் திருமணம் காதல் திருமணம். இரு வீட்டார் சம்மதத்துடன் மிக மகிழ்ச்சியாக எங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். அஞ்சலி பெயருக்கேற்றாற்போல் மிகவும் அன்பானவள். என் பெற்றோர் சிறு வயதிலேயே தவறிவிட்டதால் எனக்கு இருந்த ஒரே சொந்தம் என் தங்கை கவிதாதான். கவிதாவை நான் தான் படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணமும் செய்து வைத்தேன். அவளுக்கும் எனக்கும் வயது வித்தியாசம் அதிகம். அதனால் அவள் என் மகளைப் போல. அவளுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகியிருந்தன. அவன் கணவன் ரவி ஒரு வங்கியில் வேலை பார்க்கிறான். எல்லாம் சுமூகமாக போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் என் நிறுவனத்திலிருந்து என்னை ஆறு மாத காலத்திற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள எங்கள் கிளை அலுவலகத்திற்கு ஒரு முக்கியமான ப்ராஜெக்டிற்காக அனுப்பி வைப்ப முடிவு செய்தார்கள். இது என் உத்தியோக உயர்வுக்கு மிக அவசியமான ஒன்று. அஞ்சலியிடம் சொன்னபோது அவள் முகம் சற்று வாடினாலும், உங்க எதிர்காலத்துக்கு இது முக்கியமாதி, நான் பாத்துக்கிறேன், கவிதா பக்கத்துல தானே இருக்கா, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல என்று புன்னகையுடன் வழியனுப்பி வைத்தாள். நான் ஆஸ்திரேலியா சென்ற முதல் இரண்டு மாதங்கள் நன்றாகவே சென்றன. தினமும் அஞ்சலியுடன் வீடியோ காலில் பேசிவிடுவேன். கவிதாவும் அடிக்கடி அஞ்சலியை வந்து பார்த்து கொண்டாள். ஒருநாள் கவிதா என்னிடம் போனில் பேசும்போது, அண்ணா, ரவிக்கு திடீர்னு பிசினஸ்ல பெரிய நஷ்டம், கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் உடனே கட்டணும், இல்லைனா பெரிய பிரச்சனை ஆகிடும், கையில சுத்தமா பணம் இல்ல, என்ன பண்றதுனே தெரியல என்று அழுதாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. கவி, அழாத, நான் இருக்கேன். ஆனா இப்போ உடனே என்னால பணம் அனுப்ப முடியாது. என் சம்பளம் எல்லாம் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் தான் மொத்தமா செட்டில் பண்ணுவாங்க. இப்போ என் கையில செலவுக்கு மட்டும்தான் பணம் இருக்கு என்றேன். அண்ணா, ப்ளீஸ்ண்ணா, எப்படியாவது ஹெல்ப் பண்ணு, இல்லைனா என் வாழ்க்கை வீணா போயிடும் என்று அவள் கதறினாள். எனக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. யோசித்தபோது ஒன்று தோன்றியது. கவி, ஒரு வழி இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கிற என் பேங்க் அக்கவுண்ட்ல அஞ்சு லட்சம் ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்கு. அதோட பேப்பர்ஸ் எல்லாம் வீட்ல பீரோ லாக்கர்ல இருக்கு. அஞ்சலி கிட்ட சொல்லி அந்த பணத்தை எடுத்து உனக்கு தர சொல்றேன். மீதி அஞ்சு லட்சத்துக்கு நான் இங்க நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கி அனுப்புறேன், சரியா என்றேன். ரொம்ப தேங்க்ஸ்னா, நீ இல்லனா நான் என்ன ஆகியிருப்பேனோ என்று சற்று நிம்மதியுடன் போனை வைத்தாள். நானும் உடனே அஞ்சலியை அழைத்தேன். அஞ்சலி, ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பீரோ லாக்கர்ல என் பேர்ல ஒரு எஃப்டி பேப்பர் இருக்கும், அஞ்சு லட்சம் ரூபாய். அத உடனே பேங்க்ல கொடுத்து பணமாக்கி கவிதாவுக்கு கொடுத்துடு. அவளுக்கு ஏதோ அவசர தேவை என்றேன். அஞ்சலி ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். சரிங்க, ஆனா அந்த லாக்கர் சாவி.
உங்ககிட்ட தானே இருக்கும் என்றாள். இல்ல அஞ்சி, ஒரு சாவி என்கிட்ட இருக்கு. இன்னொரு டூப்ளிகேட் சாவி நம்ம படுக்கை அறையில இருக்கிற டிராயர்ல என் டைரிக்குள்ள வச்சிருக்கேன். உனக்கு தெரியும்ல என்றேன். ஓ ஆமாங்க, ஞாபகம் இருக்கு, நான் உடனே எடுத்து தந்துடுறேன் என்றாள். நானும் நிம்மதியாக வேலையை பார்க்க தொடங்கினேன். இரண்டு நாட்கள் கழித்து கவிதா அழைத்தாள். அண்ணா, அண்ணி பணத்தை கொடுத்துட்டாங்க, ரொம்ப நன்றி. நானும் மீதி பணத்தை என் நண்பர்களிடம் வாங்கி அனுப்பி வைத்தேன். பிரச்சனை தீர்ந்தது என்று நிம்மதியடைந்தேன். நாட்கள் நகர்ந்தன. என் ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடிந்தது. நான் கிளம்புவதற்கு ஒரு வாரம் முன்பு அஞ்சலிக்கு போன் செய்தேன். அவள் குரல் மிகவும் பலவீனமாக இருந்தது. என்ன அஞ்சி, உடம்பு சரியில்லையா என்றேன். அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க, நீங்க எப்போ வர்றீங்க? உங்களை பார்க்கணும் போல இருக்கு என்றாள். அவள் குரலில் ஏதோ ஒரு சோகம் தெரிந்தது. இன்னும் ஒரு வாரம்தான், வந்துடுறேன் செல்லம் என்று கூறி போனை வைத்தேன். நான் ஊர் திரும்பும் நாள் வந்தது. அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் என்று நான் வரும் தேதியை சொல்லவில்லை. விமான நிலையத்திலிருந்து நேராக வீட்டிற்கு வந்தேன். காலை பதினோரு மணி. கதவை திறந்தபோது வீடு அமைதியாக இருந்தது. அஞ்சலி ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து தரையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். என்னை கண்டதும் அவள் கண்களில் மகிழ்ச்சிக்கு பதில் ஒருவித பயம் தெரிந்தது. அஞ்சலி என்றேன். அவள் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றாள். நீ நீங்க எப்போ வந்தீங்க என்று அவள் குரல் தழுதழியது. இப்போதான். என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க என்று அவள் அருகே சென்றேன். அவள் என்னிடமிருந்து ஒரு அடி பின்வாங்கினாள். ஓ ஒன்னும் இல்லைங்க என்றாள். அப்போதான் கவனித்தேன். அவள் கழுத்தில் தாலி இல்லை, நெற்றியில் குங்குமம் இல்லை. அவள் முகம் வெளிரி போயிருந்தது. என் நெஞ்சில் இடி விழுந்தது. அஞ்சலி, என்ன இது? தாலி எங்க என்று கத்தினேன். அவள் அழ ஆரம்பித்தாள். என்ன என்ன மன்னிச்சிடுங்க என்று மட்டும் சொன்னாள். என்ன நடந்ததுன்னு சொல்லு என்று கோபத்தில் கத்தினேன். அவள் பயந்து போய் நான் ஒன்னும் பண்ணலைங்க என்று சொல்லியே அழுதாள். எனக்கு என்னவோ செய்தது. என் மனதிற்குள் ஒரு சந்தேகம் பூதாகரமாக எழுந்தது. நான் ஊர்ல இல்லாத ஆறு மாதங்கள், அவள் தனிமை, இப்போது அவள் கோலம், என் தலை சுற்றியது. நான் ஊர்ல இல்லாதப்போ நீ நீ தப்பு பண்ணிட்டியா அஞ்சலி? என் வார்த்தைகள் என் அனுமதியின்றி வெளியே வந்தன. அவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். என்னங்க, என்ன வார்த்தை சொன்னீங்க என்று கதறினாள். உண்மைய சொல்லு, யாரு, எதுக்காக இப்படி பண்ண? நான் எந்த தப்பும் பண்ணலைங்க. என் தாலிய நான் அடகு வச்சேன். அடகு வச்சியா? எதுக்கு? நான் மாசம் மாசம் பணம் அனுப்பினேனே. அது அது வந்து என்று இழுத்தாள். சொல்லு.
கவிதா கவிதா மறுபடியும் பணம் கேட்டாங்க. ரவிக்கு இன்னும் பிரச்சனை முடியலைன்னு சொன்னாங்க. என்கிட்ட இருந்த நகை எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். கடைசியா வேற வழி இல்லாம தாலியையும் என்று கூறி விம்மி அழுதாள். எனக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன விளையாடுறியா? கவிதா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, உன்கிட்ட எதுக்கு கேட்கணும்? நான் எப்படி பணமோ அனுப்பினேனே. அது அது பத்தலைன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட சொன்னா நீங்க டென்ஷன் ஆவீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க என்றாள். நான் நம்பவில்லை. என் மனதில் சந்தேகம் ஆழமாக வேரூன்றியது. பொய் சொல்ற, நீ தப்பு பண்ணிட்ட, அத மறைக்க கவிதா பேர சொல்ற, உன்ன உன்ன நான் என்று நான் கையை ஓங்க போனார். ஆதி என்று ஒரு குரல் கேட்டது. வாசலிலிருந்து கவிதாவும் அவர் கணவனும் நின்று கொண்டிருந்தார்கள். இருவர் முகத்திலும் பதட்டம். நான் அவர்களை பார்த்து, கவி, இங்க வா, இவள் என்ன சொல்றா பாரு. உனக்கு பணம் தேவைன்னு தாலியை கழட்டி கொடுத்தாளாம், உண்மையா என்றேன். கவிதா தலைகுனிந்து நின்றாள். ரவி என் அருகே வந்தான். ஆமா ஆதி, அஞ்சலி சொன்னது உண்மைதான். உங்ககிட்ட ஒரு தடவை பணம் வாங்குனதுக்கே கவிதா ரொம்ப கஷ்டப்பட்டா. மறுபடியும் பிரச்சனை வந்தப்போ உங்ககிட்ட கேட்க வேண்டான்னு சொன்னா. நாங்க அஞ்சலி கிட்டதான் உதவி கேட்டோம். அவங்க யோசிக்காம தன்னோட நகை எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதுவும் பத்தாதப்பதான் அவங்க தாலியை என்று ரவியின் குரல் உடைந்தது. அப்போ நீங்க ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல என்றேன். உங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு தான் அண்ணா. கவிதா அழுதாள். ஆனா அண்ணி மேல நீங்க சந்தேகப்படுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. நீங்க வர்றது தெரிஞ்சு தாலியை மீட்டிட்டு வந்து உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு தான் நாங்க இப்போ பேங்க்ல இருந்து வரோம். கவிதா தன் பையிலிருந்து ஒரு சிறிய நகைப்பெட்டியை எடுத்தாள். அதில் அஞ்சலியின் தாலி இருந்தது. நான் உறைந்து போய் நின்றேன். என் கால்களுக்கு கீழே பூமி பிளப்பது போல் இருந்தது. அஞ்சலி என் அருகே வந்தாள். உங்க தங்கை என் தங்கச்சி மாதிரிதானுங்க. அவ கஷ்டப்படும் போது நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? நீங்க வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. உங்களை ஏன் தொந்தரவு பண்ணணும்னு தான் நான் சொல்லலைங்க. ஆனா நீங்க நீங்க என்னையே சந்தேகப்பட்டுட்டீங்களே என்று அவள் அழுதபோது என் இதயமே நின்றது. நான் என் மனைவியை என் உயிருக்கும் மேலாக நேசித்த ஒரு பெண்ணை, என் சொந்த தங்கைக்கு உதவி செய்த ஒரு தேவதையை இவ்வளவு கேவலமாக சந்தேகப்பட்டு விட்டேனே என்று உணர்ந்தேன். என் வார்த்தைகள் எவ்வளவு கொடியவை என்பதை அந்த நொடி நான் அறிந்தேன். நான் அவள் காலில் விழாத குறையாக கத்தினேன். அஞ்சலி, என்னை மன்னிச்சிடு. நான் நான் ஒரு நிமிஷம் என் புத்தி வேலை செய்யல. உன்னை பார்த்த கோலம் என் மனசுல, ஐயோ என்னை மன்னிச்சிடு அஞ்ச என்று அவளை கட்டிக்கொண்டு அழுதேன். அஞ்சலி என்னை விலக்கி விடவில்லை. என் முதுகை தட்டி கொடுத்தாள். பரவாயில்லைங்க, நீங்க வெளிநாட்டுல இருக்கும்போது நான் தனியா இருந்தது உங்களை அப்படி யோசிக்க வச்சிருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, என் உயிர் போனாலும் உங்களுக்கு நான் துரோகம் நினைக்க மாட்டேன்.
என்றாள். அன்று நான் என் மனைவியின் அன்பின் ஆழத்தை மட்டும் உணரவில்லை, என் சந்தேகத்தின் கொடூரமான முகத்தையும் கண்டேன். கவிதாவுக்கும் ரவிக்கும் பண உதவி செய்தது பெரிய விஷயமல்ல. ஆனால் என் மனைவி எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் செய்த தியாகத்தை நான் சந்தேகப்பட்ட அந்த ஒரு கணம் என் வாழ்வில் ஒரு ஆறாத வடுவாக மாறிப்போனது. காலம் கடந்தாலும் அந்த ஒரு நிமிடத்தில் நான் பேசிய வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. ஒரு நீரோடை போன்ற தூய்மையான உறவின் மேல் சந்தேகம் என்னும் ஒரு கரிய நிழலை படர விட்டுவிட்டேன். அந்த நிழலை விலக்க என் வாழ்நாள் முழுவதும் நான் என் அன்பால் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.